Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது நல்ல தண்ணீர் வசதியுடன் கூடிய மூன்று ஏக்கர் பட்டா நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குனாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் வேணால் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இடம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தார் சாலை முகப்பிலே அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது அடி அகலம் வருங்க. ஒரே ஸ்கொயராக இருக்குங்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரே சதுரமாக இருக்குது. பாருங்கள், பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று டு ஒன்றே கால் ஏக்கர் அளவுக்கு தென்னந்தோப்பு இருக்குங்க. மீதி வந்து மரவள்ளி கிழங்கு நடவு செய்திருக்காங்க பாருங்கள். அது மாதிரி பார்த்திங்கன்னா தென்னை மரம் எல்லாமே இளம் மரங்க. இப்போ தான் காப்பு வந்துகிட்ருக்கு. எல்லாமே பாலை விட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துகிட்ருக்கு. அதில் வந்து ஊடு பயிராக இந்த மரவள்ளி கிழங்கு நடவு செய்திருக்காங்க. ஃபுல்லாக ட்ரிப் லைன் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் நல்ல தண்ணீர் வசதி இருக்குங்க. நீங்கள் டைரெக்டாகவே பாய்க்கலாம், இருந்தாலும் அவங்க ட்ரிப் லைன் அடிஷ்னலாக போட்டு வச்சுருக்காங்க. கிணறு Free E B Service வசதியோடு இருக்குங்க. அதே மாதிரி போர் வசதி ஒன்று இருக்குங்க. போர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஈசானிய பாயிண்ட்லேயே அமைச்சிருக்காங்க. சனி மூலை கையிலே அமைச்சிருக்காங்க. கிணறு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வாயு மூலை பக்கமாக அமைஞ்சிருக்கு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாஸ்துக்காகவும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகுங்க. இது வந்து சென்டரில் பாதை வந்து பார்த்திங்கன்னா தார் சாலையிலேருந்து நேராக கிணற்று வரைக்கும் செல்லக்கூடிய அளவுக்கு அவங்களே பாதை அமைச்சிருக்காங்க. இதில் வந்து லாரி எல்லாமே போயிட்டு வண்டி வாகனம் செல்லக்கூடிய அளவுக்கு நீட்டாக அமைச்சிருக்காங்க. மற்றபடி டைமண்ட் கம்பி வேலி அமைச்சிருக்காங்க. சுற்றிலும் பாதுகாப்பு நல்லா சிறப்பாகவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு அட்ஜாயிண்ட் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு ஐம்பது சென்ட் அளவுக்கு தரிசு நிலம் இருக்குது. அதுவுமே பார்த்திங்கனாக்கா இந்த மரவள்ளி கிழங்கு குச்சி நட்டு வச்சுருக்காங்க. அதுவும் இப்போ பயிர் வந்து வந்துட்டுருக்குங்க. பாருங்கள், தண்ணீர் பாருங்கள். இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிறது வந்து போர் வாட்டருங்க. கிணறு பாருங்கள், இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா? இது ஃபுல்லாக ஓடிச்சுன்னா ஈவினிங் வரைக்கும் ஃபுல்லாக நிறைஞ்சிருங்க, கிணறே ஃபுல்லாகிடும். ஆனால் அருமையான தண்ணீர் வசதிங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. போர் பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக கண்டினியூவாக தண்ணீர் வந்துட்டுருக்கு பாருங்களா. ஜெட் மோட்ரு போட்டிருக்காங்க போருக்கும். ஆனால் நல்ல தண்ணீர் வசதியுடன் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் வேணும்னாலும் இதில் வந்து லேண்ட் வந்து இது அட்ஜாயிண்ட் கூட கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி இடம் நல்லா சதுரமாக நல்லா நீட்டாக இருக்குங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி ஐம்பது மீட்டர் டு ஒன் கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. அதனால் பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தாலும் நமக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க.
அதனால் நம்ம பஸ்ஸில் வந்து கூட இறங்கி நீட்டாக இதில் நடந்து வந்துடலாம் அந்த லேண்டுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் தள்ளினா பெரிய ஒரு வில்லேஜே ஊர் இருக்குது. நிறைய குடியிருப்புகள் இருக்குங்க. அங்கேருந்து தோட்டத்துக்கு வேலைக்கு ஆட்கள்லாம் வந்துடுவாங்க. மற்றபடி இதில் தென்னை மரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது தென்னை மரம், எண்பது டு எண்பத்தஞ்சு இருக்கலாங்க. அந்த உள்ள தென்னை மரங்கள் இருக்குது பாருங்கள். எல்லாமே காப்பு இப்போ தான் வந்துகிட்ருக்கு. நல்லா நீட்டாக இருக்குது. நல்லா இளம் மரங்க. இது நம்ம இதை அறுவடை முடிச்சுட்டு கூட நம்ம ஃபுல்லுமே கூட நீங்கள் விருப்பப்பட்ட அனைத்து கன்றுகளுமே இதில் வச்சுக்கலாம் மீதி உள்ள லேண்டில். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது நாமக்கல் டு திருச்சி செல்லும் சாலை முசிறிங்க. முசிறிக்கு பக்கமாக இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. அதனால் நல்ல தண்ணீர் வசதி, நல்லா கம்பி வேலி வசதி, மற்றபடி ஆட்கள் வந்து வேலை செய்கிற அளவுக்கு பக்கத்தில் வில்லேஜும் இருக்குது. அதனால் தேவைப்படுறவங்க கான்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல இடம், மூணு ஏக்கர். இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இடம் பிடிச்சிருக்குன்னா ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக வந்துடுங்க, சைட் விசிட்டிங் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா முசிறியிலேருந்து தாப்பேட்டை செல்லும் சாலை. அது மாதிரி பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன் கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். அதனால் நடந்து போயிடலாம். நல்ல இடம் பாருங்கள். எல்லாமே காப்பு வந்துகிட்ருக்கு. நல்ல இளம் மரங்க. நம்மக்கிட்ட ஹை பட்ஜெட், லோ பட்ஜெட்டு போன்ற அனைத்து விதமான நிலங்களும் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுனாலும், எத்தனை ஏக்கர் வேணாலும் கேளுங்க. ஐம்பது, நூறு, இரநூறு, முந்நூறுன்னு அந்த மாதிரி எத்தனை ஏக்கர் வேணுனாலும் நம்மகிட்ட இடம் இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். இடம் பிடிக்குதுன்னா நேரடியாக நீங்கள் வந்து சைட் விசிட்டிங் வந்துடுங்க. நேரடியாக பார்த்துட்டு பார்ட்டிகிட்ட பேசிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.